ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இறைநிலைப்பாடு வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பல விஷயங்களை ஈர்ப்பு விதி மூலிமா நம்ம பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து பெறுவதற்கு ஒரு சில அடிப்படையான தகவல்களை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் ஒரு முக்கியமான தகவலை நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை நம்ம பயன்படுத்துறதுக்கு மிக எளிமையான மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்வோம். பிரபஞ்சம் அப்படிங்கிறது அதுக்குள்ள மிகப்பெரிய சக்தி வாய்ந்த பேராற்றல், பேரருள், பேரறிவு எனி டைம் விழிப்பு நிலையில் இயங்கிக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம். அதைத்தான் நாம் இறைத்தன்மைன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அந்த இறைத்தன்மை தான் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்திலையுமே பஞ்சபூதங்களாகவும் உயிர் உள்ள பொருட்களாகவும் உயிர் அற்ற பொருட்களாகவும் இருக்குது. சொல்லப்போனால் மனிதர்களாகிய நாமுமே இந்த பிரபஞ்சத்தில் ஒரு பொருள் தான். பிரபஞ்சம் வேறு, நாம் வேறு கிடையாது. இன்னும் ஆழமாக சொல்லப்போனால் இந்த பிரபஞ்சத்தில் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே நமக்குள்ளேயும் இருக்குது. இந்த பிரபஞ்சத்தையே உருவாக்கின அந்த பேராற்றல், பேரறிவு, பேரருளானது நமக்குள்ளேயும் உயிராகவும் ஆத்மாவாகவும் இருக்குது. அந்த பிரபஞ்ச சக்தி, அந்த இறைத்தன்மை நமக்குள்ளே இல்லை அப்படின்னா நம்ம உயிரோடவே இருக்க முடியாது. ஓகேங்களா? அந்த இறைத்தன்மை நமக்குள்ளே இருக்கிறதுனால தான், அந்த பிரபஞ்ச சக்தி நமக்குள்ளே இருக்கிறதுனால தான் நாம் உயிரோடவே இருக்கோம். அந்த உயிர் கூட நம்ம உடம்புல ஒரு சூட்சுமமாக தான் இருக்குது, இந்த இடத்துல தான் இருக்குது அப்படின்னு யாராலையுமே சொல்ல முடியாது. கண்ணில் இருக்கா, மூளையில் இருக்கா, இதயத்தில் இருக்கா, கிட்னியில் இருக்கா, இல்லை நுரையீரலில் இருக்கா, எங்கே இருக்குன்னு எந்த ஒரு விஞ்ஞானியாலையும் கூட இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியவில்லை. உயிர் நம்ம உடம்புல எங்கே இருக்குது அப்படிங்கிறதுக்கான அடையாளம் இது வரைக்கும் யாராலையும் சொல்ல முடியலை. உயிருக்குன்னு தனியாக மனிதனுடைய உடம்புல ஏதாவது வெயிட் இருக்குமா, ஒரு எடை இருக்குமா அப்படின்னு கூட ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டாங்க. ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும்போது இருந்த எடையும் இறந்த பின்னு அவங்களுக்கு இருக்கிற எடையும் கம்பேர் பண்ணி பார்த்தாங்க. அதில் கூட சரியான ஒரு விளக்கத்தை அவங்களால எடுக்க முடியல. உயிருக்கு ஒரு எடையும் இல்லை அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போது இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் இயக்கிக்கிட்டு இருக்கிற ஒரு பேராற்றல் தான் நம்ம மனிதனையும் இயக்கிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? நம்ம மனித உடம்புல உயிராக இருந்துக்கிட்டு இயக்கிக்கிட்டு இருக்கு.
இந்த உயிர் தனியாக கிடையாது, ஆத்மாவோட சேர்ந்துருக்கு. ஓகேங்களா? ஒவ்வொரு மனிதனுடைய உயிருக்குள்ளேயும் ஆத்மா இருக்குது. அந்த ஆத்மா புதுசாக நம்ம பிறக்கும்போது தோன்றினது கிடையாது. இந்த பிரபஞ்சம் தோன்றினதுக்கு முன்னாடி ஒரு இறை சக்தி இருந்தது இல்லையா, அதிலிருந்து தோன்றிய ஆத்மா தான் நம்ம ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் உயிரோடு சேர்ந்து அந்த ஆத்மாவும் நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கு. அந்த ஆத்மாக்குள்ள ஒட்டுமொத்த பிரபஞ்ச பதிவுகளுமே இருக்குது. எப்படி ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இருக்கிற ஆத்மாவுக்குள்ள இந்த பிரபஞ்சம் தோன்றினதுக்கு முன்னாடி என்ன சக்தி இருந்ததோ அந்த சக்தி முதல் இந்த பிரபஞ்சம் முடியும் வரை என்ன நடக்குமோ அவ்வளவு வரைக்கும் ஒவ்வொரு மனிதனுடைய ஆத்மாவுக்குள்ளேயும் பதிவுகளாக இருக்குது. அந்த பதிவுகளில் இருந்து தான் நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள், பிரபஞ்சத்திடம் நம்ம என்னெல்லாம் கேட்குறோமோ அதையெல்லாம் நடக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் அந்த ஆத்மா பதிவு, பிரபஞ்ச பதிவுக்குள்ளே இருந்து தான் நடக்குது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயுமே, ஒவ்வொரு மனிதனுடைய ஆத்மாவுக்குள்ளேயுமே ஒட்டுமொத்த பிரபஞ்ச பதிவுகளும் இருக்கிறதுனால அந்த ஆத்மாவின் வெளிச்சத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் மனிதனின் எண்ணமும் மனமும் ஆத்மார்த்தமாக என்ன கேட்கிறதோ அதற்கு அந்த ஆத்மாவே வழிகாட்டுகிறது. உதாரணத்துக்கு உங்கள் ஆத்மா தான் கூகுள்னு நினச்சிக்கங்க. நம்ம கூகுளில் போயிட்டு என்ன கேட்டாலும் அதனுடைய இன்ஃபர்மேஷன் நமக்கு தெளிவாக கொடுக்கும் இல்லையா? அதுவும் நம்ம கேட்குறத தான் கொடுக்கும். ஓகேங்களா? ஆனால் கேட்காததை கொடுக்காது. ஆக மொத்தத்தில் கூகுளில் நம்ம என்ன போட்டாலும் என்ன சொல்லி கேட்டாலும் நமக்கான தகவல்கள் கூகுள் கொடுக்குற மாதிரி நம்ம ஆத்மாவும் எல்லா தகவல்களும் எல்லா ஒட்டுமொத்த பிரபஞ்ச பதிவுகளுமே வச்சுருக்கு. நம்ம ஆத்மார்த்தமாக என்ன கேட்குறோமோ அதற்கான பாதை, அதற்கான தகவலை நம்ம ஆத்மாவே உள்ளுணர்வு மூலியமா, கனவு மூலியமா, எண்ணங்கள் மூலியமா அல்லது ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை உருவாக்கி அதன் மூலியமாவோ நமக்கு தேவையான விஷயங்களை அந்த ஆத்மா நமக்கு கொடுக்கும். ஏன்னா நம்ம ஆத்மா கிட்ட இல்லாத விஷயமே கிடையாது. ஆன்மீகத்தில் சொல்லுவாங்க, நம்ம ஒட்டுமொத்த பாவ புண்ணிய கணக்கும் நம்ம ஆத்மா தான் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி எத்தனை பிறவி எடுத்திருக்கோம், நம்ம அந்த பிறவிகள்லாம் என்னென்ன பாவ புண்ணியம் செஞ்சுருக்கோம், இந்த பிறவியில் நம்ம என்ன பாவ புண்ணியங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதற்கான நன்மை தீமைகள் எல்லாத்தையுமே கொடுக்கறது, கணக்கு வச்சுக்கிறது எல்லாமே நம்மளுடைய ஆத்மா அப்படிங்கிறது தான் ஆன்மீகம் சொல்லுது. இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டால், அந்த பிரபஞ்சமே நமக்குள்ளே தான் இருக்குது. ஓகேங்களா? உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு இருட்டு அறைக்குள்ளே இருக்கிறீங்கன்னு வச்சுக்குவோம். உங்களையே உங்களால் பார்க்க முடியாத அளவுக்கு, அதாவது உங்கள் கண்ணு முன்னாடி உங்கள் கையை எடுத்து நீட்டுனா கூட உங்கள் கண்ணுக்கே அந்த கை தெரியல, அந்த அளவுக்கு இருட்டான ஒரு அறையில் நீங்கள் இருக்கிறீங்க. உங்களையே உங்களால் பார்க்க முடியல, அறிய முடியல. அந்த அறைக்குள்ளேயும் நீங்கள் இருக்கிறதா உங்களுக்கு ஒரு விஷயம் உணர்த்துது இல்லையா? ஒரு உயிர் சக்தி, ஒரு ஆத்ம சக்தி, அதுதாங்க பிரபஞ்சம். ஆனால் அந்த இருட்டிலையும் நீங்கள் அங்கே இருந்துக்கிட்டே வெளிச்சத்தை உங்கள் கற்பனையினால், எண்ணத்தினால பார்க்க முடியும். நீங்கள் வெளிச்சத்தில் வாழ்ந்த வாழ்க்கையை நினச்சி பார்க்க முடியும். சூரிய வெளிச்சத்தை நீங்கள் உங்கள் எண்ணத்து மூலிமா, கற்பனை மூலியமாக நீங்கள் பார்க்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் உங்கள் எண்ணத்து மூலியமாக ஒளியை விட வேகமாக இந்த பிரபஞ்சத்தையே ஒரு சுற்று சுற்றி வர முடியும், அந்த இருட்டு அறைக்குள்ளே இருந்துக்கிட்டு. இதுதான் இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துருக்கிற ஒரு மிகப்பெரிய சக்தி. ஓகேங்களா? இந்த சக்தியை பயன்படுத்தி தான் நம்ம இந்த பிரபஞ்சத்தின் மூலிமா நமக்கு தேவையான விஷயங்கள் இல்லாத ஒரு விஷயம், அதாவது இது வரைக்கும் நாம் தான் பார்க்கல, ஓகேங்களா? ஆனால் நம்ம பார்க்கலனாலும், நம்ம அனுபவத்துக்கே வரலனாலும், இது வரைக்கும் நம்ம பணக்காரன் பெரிய லெவலில் வாழணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நம்ம அனுபவத்துக்கே வரலனாலும் நம்ம அதை கற்பனை பண்ணுறோம், நம்ம அதை நினைக்கிறோம், உணர்றோம் அப்படின்னா நமக்கு அனுபவம் இல்லைனாலும் இந்த சரீரத்துக்கு, இந்த ஜீவனுக்கு, இந்த உடம்புக்கு அனுபவம் இல்லைனாலும், ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் எல்லா அனுபவமும் நம்ம ஆத்மாவுக்கு இருக்கிறதுனால அதற்கு தகவல் மிக ஈஸியாக போய் சேரும். நம்ம கேட்கக்கூடிய எல்லா விஷயமே நம்ம ஆத்மாவானது நம்ம கூகுளில் இருந்து ஒரு விஷயம் எடுக்கிற மாதிரி, ஒரு தகவலை நம்ம கூகுள் மூலிமா எடுக்கிற மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் இருந்து நம்ம ஆத்மாவானது அது தகவலை எடுத்துரும். ஏன்னா இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே இருக்கிற எல்லா மனிதர்களுமே இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே இருக்கிற விஷயத்தை மட்டும்தான் அவங்க கேட்க முடியும், பார்க்க முடியும், கற்பனை பண்ண முடியும், உணர்வு பூர்வமாக ஈர்க்க முடியும். பிரபஞ்சத்துக்கு வெளியில் எந்த ஒரு மனிதனாலேயுமே சிந்திக்க முடியாது. அப்போது இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு எதை நினைச்சாலும் இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே இருக்கிற விஷயத்தை பற்றி மட்டும்தான் நினைப்பாங்க. இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே இருக்கிற அனைத்து விஷயங்களுமே உங்கள் ஆத்மாவுக்கு அனைத்தும் அத்துப்படி அப்படிங்கிறதுனால ஈஸியாக உங்களுக்கு தேவையான விஷயங்களை அது கண்டுபிடிச்சி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துரும். ஆனால் நீங்கள் அதுக்கு ஆத்மார்த்தமாக கேட்கணும். ஓகேங்களா? இதுதான் பிரபஞ்ச ஈர்ப்பு விதியில் மிக முக்கியமான விஷயம். நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் உணர்வு பூர்வமாக ஆத்மாவை டச் பண்ணணும். ஆத்மார்த்தமாக நம்ம கேட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம ஆசைப்படுற விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்ககிட்ட கொண்டு வந்து உங்கள் ஆத்மாவே சேர்த்துரும். ஆனால் உண்மையிலேயே ஆத்மா சந்தோஷப்படணும் அப்படின்னா நீங்கள் மேலானவைகளை கேட்டால் தான் உங்கள் ஆத்மா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படும். கீழானவைகளை கேட்டால் உண்மையிலேயே உங்கள் ஆத்மா வருத்தம் தான் படும். கீழானவைகள் அப்படின்னா இந்த வானத்துக்கு கீழே உள்ள அனைத்துமே கீழானவைகள் தான். அதாவது அந்த ஆகாயத்துக்கு கீழே இருக்கிற அனைத்து கிரகங்களுக்குள்ளே இருக்கிற பொருட்கள், வசதிகள், வாய்ப்புகள், அந்தஸ்துகள், பெருமைகள், சந்தோஷங்கள், இன்னும் இன்னும் எதெல்லாம் இந்த பூமியில் வாழ்கிறதுக்கு தேவையோ எதை கேட்டாலும் ஆத்மாவை பொறுத்த வரைக்கும் கீழானவைகள் தான். ஓகேங்களா? இதனால் உங்கள் ஆத்மாவுக்கு எந்த வகையிலையும் பயன் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் உங்கள் ஆத்மாவுக்கு நீங்கள் ஒரு கடனை தான் ஏற்படுத்துகிறீங்க. அந்த கடன் தான் கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடன் அடைக்க தான் மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்து, ஜீவன் எடுத்து, உடம்பு எடுத்து அந்த ஆத்மாவையும் இழுத்து கொண்டு வந்து இந்த பூமியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த பூமியின் ஆசை ஒரு மனிதனுக்கு தீராத வரைக்கும், இந்த பூமியின் வாழ்க்கையின் ருசி ஒரு மனிதனுக்கு அடங்காத வரைக்கும் உங்கள் ஆத்மாவுக்கு விடுதலையே கிடையாது. இந்த உலக வாழ்க்கையை தவிர்த்து நீங்கள் மேலானவைகளை நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்துக்கிட்டே நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா உங்கள் ஆத்மா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படும். மேலானவைகள்னால் இறைவனை பற்றி, இந்த பிரபஞ்சத்தை பற்றி, இந்த பிரபஞ்சம் உருவானதை பற்றி, இயற்கை எப்படி இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி, உங்களை பற்றி, நீங்கள் யாருன்னு ஆராயறதை பற்றி, உங்களை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ஆர்வத்தை பற்றி, உங்களுக்குள்ளே எப்படி இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிற ஆராய்ச்சியை பற்றி, கடவுள் இயக்கத்தை பற்றி, இறை சக்தியை பற்றி, இறைவனின் இயக்கத்தை பற்றி, இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தின் இயக்கத்தை பற்றி, உண்மையான இறை எங்கே இருக்குது அப்படிங்கிற தேடல் சம்பந்தமாக, அதே சமயத்தில் சத்தியம் எங்கே இருக்குது, அது எப்படி இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற ஒரு ஆர்வம் வர்றது மூலயமா நீங்கள் மேலானவைகளே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் மேலானவைகளை தேட ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதுனால உங்கள் ஆத்மா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு உங்கள் தேடலுக்காக ஒரு சரியான குருவை உங்களுக்கு வழிகாட்டும். அந்த குருவின் மூலியமா உங்களுக்கு சரியான ஆன்மீகம், உண்மையான சத்தியம், உண்மையான மெய்ப்பொருள் அப்படிங்கிற விளக்கமெல்லாம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதை தேடுறீங்களோ அது நிச்சயமாக உங்கள் ஆத்மா உங்களுக்கு வழிகாட்டும். ஏன்னா நீங்கள் தேடக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்குள்ளவே தான் இருக்குது. ஓகேங்களா? அதாவது ஆத்மா எனும் கூகுளுக்குள்ளே இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் கூகுளில் என்னெல்லாம் கேட்டால் உங்களுக்கு தகவல்கள் அதை சம்மந்தமாக எடுத்துகிட்டு வந்து கொடுக்குமோ, அதே மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் தேவைன்னு கேட்குறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு உங்கள் ஆத்மாவே பிரபஞ்சத்திலிருந்து எடுத்து கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா உங்கள் ஆத்மாவே ஒரு குட்டி பிரபஞ்சம். ஓகேங்களா? அது குட்டி பிரபஞ்சம்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அதுதான் சிற்றம்பலம்னு சொல்லுவாங்க. நம்ம ஆத்மா இருக்கிற இடம் புருவ மத்தி, அதாவது நெற்றியில் ரெண்டு புருவத்துக்கு மத்தியில் இருக்கிறதா சொல்லுவாங்க. அதுக்கு பேர் சிற்றம்பலம்னு சொல்லுவாங்க. பெரிய அம்பலம் எதுனா இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் பெரிய அம்பலம். நம்ம அந்த பெரிய அம்பலத்திலிருந்து இயங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு சிற்றம்பலம் தான் நம்ம ஆத்மா. அப்போது இந்த பிரபஞ்சம் வேறு நம்ம ஆத்மா வேறு இல்லை அப்படிங்கிறத நீங்கள் இதில் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இன்னும் உங்களுக்கு ஆணித்தரமாக அழுத்தமாக சொல்லணும் அப்படின்னா, இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் இயக்கிக்கிட்டு இருக்கிறது பரமாத்மா. ஓகேங்களா? நமக்குள்ள அந்த பரமாத்மா ஜீவாத்மாவாக இருந்துக்கிட்டு நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கு. இந்த ஜீவாத்மா, இந்த ஜீவன் இறந்து போச்சு அப்படின்னா அந்த பரமாத்மாவோட போய் சேரணும் அப்படிங்கிறது தான் இந்த ஜீவாத்மாவோட விதி. ஆனால் இந்த ஜீவாத்மா ஜீவனை வச்சுக்கிட்டு அது பண்ணுற சேட்டை எல்லாத்தையும் பாவம் புண்ணியம் என்ற கணக்கை வச்சுக்கிட்டு அந்த கணக்கை கழிக்கிறதுக்காக திரும்ப திரும்ப உடம்பு எடுத்து பிறவி எடுத்து அந்த பாவ புண்ணிய கணக்கை தீர்க்க முடியாமையும் பரமாத்மாவோட சேர முடியாமையும் கோடான கோடி வருஷமாக இந்த ஆத்மா பிறவிகளாக எடுத்துக்கிட்டு இந்த பூலோகத்திலேயே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு சில ஆத்மாக்கள் தான் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பாவ புண்ணிய கணக்கு இல்லாமல் இங்கே வாழ்ந்து கொஞ்சம் கொஞ்சம் உயர்ந்த நிலைக்கு போய் வேறு வேறு லோகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் ஞானிகள், மகான்கள், சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள், தேவர்கள், தேவதைகள், தெய்வங்கள். அதுலேயே முப்பத்து முக்கோடி தெய்வங்கள் சொல்லுவாங்க. இதில் குல தெய்வங்கள், எல்லை தெய்வங்கள்னு இப்படி எக்கச்சக்கமான ஆத்மாக்கள் உயர்ந்த நிலையை அடைஞ்சு, ஆனால் அவங்களும் பரமாத்மாவை அடைய முடியாத நிலையில தான் ஒரு நல்ல ஆத்மாவாக போயிருக்காங்க. இப்படி இந்த உலக வாழ்க்கையை விட மேலான வாழ்க்கை இன்னும் உயர உயர மேலானவைகள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம முயற்சி பண்ணுறோம் அப்படின்னா உண்மையிலேயே நம்ம ஆத்மா மிகப்பெரிய சந்தோஷத்தில் இருக்கும், மிகப்பெரிய பேர் ஆனந்தத்தில் இருக்கும். நீங்கள் அந்த முயற்சியை எடுக்கிறீங்க அப்படின்னாலே கொஞ்ச காலம் நீங்கள் அந்த முயற்சியிலே இருக்கும்போதே அந்த பேர் ஆனந்தத்தை நீங்களே உணர முடியும். ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்த உலகத்தில் எந்த ஒரு பொருளாலையும் எந்த ஒரு விஷயத்தாலையும் ஒரு மனுஷனை முழுமையாக திருப்திப்படுத்தவே முடியாது. ஓகேங்களா? ஒரு ஐம்பது வருஷம் இல்லை ஒரு எழுபது வருஷம் வாழ்ந்த மனிதர்களை போய் கேட்டு பாருங்கள், அவங்க எழுபது வருஷமாக பார்க்காத ஒரு விஷயங்கள் எல்லாமே இந்த பூலோகத்தில் இப்போ நவீன உலகத்தில் நிறைய வந்துருச்சு.
அது எல்லாமே உங்களுக்கு முழுமையான ஒரு சந்தோஷமோ திருப்தியோ கொடுத்துருக்கான்னு கேட்டு பாருங்க. அல்லது நைன்டிஸ் கிட்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள கேட்டு பாருங்க. அவங்க காலத்தில் இல்லாத விஷயங்கள் இந்த காலத்தில் எக்கச்சக்கமாக வந்துருச்சு. அது எல்லாமே அவங்களுக்கு ஒரு முழுமையான சந்தோஷமோ திருப்தியோ கொடுத்துருக்கா பாருங்க. நிச்சயமாக இருந்திருக்க வாய்ப்பே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இவ்வளவு வளர்ச்சியும் விஞ்ஞானமும் வந்தும் இன்னும் கஷ்டம்தான் அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்கு. கஷ்டம் மட்டும் இல்லை, கவலை, வருத்தம், துயரம் இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கே தவிர வளர்ச்சியால் இந்த நவீன உலகத்து மூலியமா ஒரு மனுஷனை கூட ஒரு முழுமையான சந்தோஷத்தையோ திருப்தியோ கொடுக்க முடியலங்கிறது தான் உண்மை. நீங்களே கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ விஷயங்கள் ஆசைப்பட்டிருப்பீங்க, அது எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிருக்கலாம். ஆசைப்படுறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த பொருள் மேலே வச்சிருந்த ஆர்வம், ஆசை, தீராத காதல் அதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சதுக்கு அப்புறமும் தொடர்ந்து அதே ஆர்வம் அந்த பொருள் மேலே இருக்கா? நீங்கள் பல நாள் ஆசைப்பட்டு ஒரு மொபைல் வாங்கியிருப்பீங்க. நீங்கள் வாங்கும்போது இருந்த அந்த ஆர்வம், ஆசை இப்போது வாங்கி உங்கள் கையில் யூஸ் பண்ணி கொஞ்ச காலம் ஆனதுக்கப்புறமும் அதே ஆர்வம், ஆசை இருக்கா? நீங்கள் ஒரு வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. அந்த வண்டி வாங்கிறதுக்கு முன்னாடி இருந்த ஆசை, ஆர்வம் எல்லாமே அந்த வண்டி வாங்கி கொஞ்ச நாள் யூஸ் பண்ணதுக்கப்புறமும் அதே ஆர்வமும் ஆசையும் தீராத காதலும் அந்த வண்டி மேலே இருக்கா? ஒரு சில பேர் இல்லைன்னு சொன்னாலும் ஒரு சில பேர் இருக்குன்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்டவங்களும் இன்னும் காலம் செல்ல செல்ல இப்போ வச்சிருக்கிற பொருட்கள் மேலே ஆசை போய் அடுத்து வேற ஒரு புதிய பொருள் மேலே உங்களுக்கு ஆசை வரும். வேறு மாடல், வேறு டிசைனில் உங்களுக்கு ஆசை வரும். இதிலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டால், இந்த உலகத்து மூலியமா ஒருபோதும் ஒரு மனிதனை முழுமையான திருப்தியாக வாழ்நாள் முழுவதும் வாழ வைக்க முடியாது. முழு திருப்தி அப்படிங்கிறது வெறும் பணம், காசு, வசதி இது மட்டுமே கிடையாது. இன்னும் பல விஷயங்கள், மன நிம்மதி, ஆரோக்கியம், நல்ல உறவுகள், அன்பான சுற்றத்தார்கள், இது போன்ற மனம் சார்ந்த, வாழ்வியல் சார்ந்த பல விஷயங்கள் ஒன்று சேர்ந்து தான் ஒரு மனுஷனை மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு, முழுமையான வாழ்க்கைக்கு ஒரு அடையாளமாகவும் அடித்தளமாகவும் இருக்கும். இதை எல்லாத்தையுமே நம்ம மேலானவைகளை நோக்கி போகும்போது கீழானவைகள், இந்த பூலோக வாழ்க்கை எதுவுமே நிரந்தரமற்றது அப்படிங்கிற எண்ணத்தோட முழுக்க முழுக்க நம்ம மேலானவைகள் பற்றின சிந்தனையோடையும் இந்த பூலோகத்தில் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிற தத்துவத்தின் அடிப்படையில் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு மேலானவை இந்த இறைத்தன்மை அடையணும் அப்படிங்கிற சிந்தனையோடவே நம்ம வாழ்க்கையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம ஆத்மாவானது இந்த பூலோகத்துக்கு தேவையான விஷயங்களும் நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும், அந்த மேலோகத்துக்கு தேவையான விஷயங்களும் நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். கடைசியாக நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்திலையுமே ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை ஆத்மாவை மையப்படுத்தி தான் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமுமே இயங்கிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? பரமாத்மா ஜீவாத்மா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் மூலியமாக தான் இந்த பிரபஞ்சமே இயங்கிக்கிட்டு இருக்கு. எங்கள் வாழ்க்கையின் ஆதாரமே ஆத்மா தான். ஓகேங்களா? நீங்கள் அதை ஆராய தொடங்குங்க. உங்களுக்கு பல உண்மைகள், இந்த பிரபஞ்ச ரகசியங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே ஆத்மாவின் சக்திகளை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.